ஏய், இல்லைங்க. ஒரு வேலையும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல. என்னடி இது?
துணி.
துணின்னு தெரியுது. என்ன சோப் போட்டிருக்கிற நீ?
Lux soap.
Lux சோப்பா துணிக்கு போடுவாங்க?
அட டை அடிச்ச சின்ன பையா, நான் துணிக்குன்னு சொல்லலையே.
ஒரு சோப்பு போட்டேன், என்ன ஒரு வேலையும் தெரியல, ஒண்ணும் தெரியல, அழுக்கும் போல ஒண்ணும் போல. என்ன சொல்லி கொடுத்தாலும் உங்க வீட்டுல நல்லா மினுக்க மட்டும் நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க.
இந்த பாருங்க, நான் மினுக்கெல்லாம் கிடையாது, நைட்டியை போட்டுக்கிட்டு தான் நிக்கிறேன்.
நைட்டி போட்டு நிக்கிறேன். ஆமா சேச்சி, பாருங்க, இங்க ஒரு வேலையுமே உருப்படியா செய்ய தெரியல, ஆளு மட்டும்தான் வளர்ந்துருக்குது.
வேற என்ன வளரணுங்கிறாரு?
சின்ன பிள்ளையா? சேச்சி கண்ணாடி போட்டிருக்கா இல்லையா?
அதானே, நீங்க எனக்கு சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுத்தா தானே தெரியும். ஒரு தவணை சொல்லி கொடுங்க, அப்புறம் பாருங்க கரெக்டா கத்துக்கிருவேன்.
கத்துக்கிறியா? நானும் பாக்குறேன், வா. இப்படி விரிச்சுக்கணும். இது சோப்பு. இந்த சோப்பு இப்படி போட்டுட்டு பிரஷ் இருக்கு பாத்தியா? இந்த பிரஷ் திங்காம இங்க கவனி.
ஏங்க, நான் சும்மா தானே நிக்கிறேன். கண்ணுதே பாக்குது, வாய் அசை போட்டா தப்பு இல்ல. துவைங்க.
இது நல்லா தேய்ச்சு, எடுத்து இப்படி தண்ணி அலசி, இப்படி புழிஞ்சு, இப்படி காய போட்டுறணும்.
ஆ, ஏங்க?
ஆ?
சோப்பை கல்லுல உரசுனீங்களா, துணியில உரசுனீங்களா?
சோப்பை துணியில தான் இப்படி உரசணும். பிரஷ்ஷை போட்டுட்டு இப்படி கழுவி அலசி, ஆ?
இந்த காலர்ல இருக்க அழுக்கு எப்படி போகும் இப்படி துவைச்சா?
டவுட்ட கேளு.
ஆ.
இப்படி போட்டு இப்படி சோப் போடணும்.
ஆ.
சோப் போட்டு பிரஷ் எடுத்து இப்படி நல்லா தேய்ச்சிட்டு.
கல்லுல வச்சு போடக்கூடாதா?
ஆஹா, இப்படி விரிச்சு இந்த காலர் மட்டும் தனியா வச்சு இப்படி தேய்க்கணும்.
ஆ.
தேய்ச்சி.
இந்த இருங்க, பேண்ட்ல இருக்கா, இடுப்புல இருக்க அழுக்கு எப்படி போக்குறது?
இப்படி கேட்கணும் தங்கம். சந்தேகம்னா அப்படி கேட்கணும்.
ஆ.
படிக்கும்போது இப்படி கேட்டிருந்தீங்கன்னா நீ எல்லாம் ஐஏஎஸ் கலெக்டர் ஆயிருந்திருப்ப.
அப்ப உங்களை கட்டி இருக்க முடியாதுல்ல?
அதுவும் சரிதான். என்ன வேற விழுந்துகிட்டே இருக்குது.
ஆ.
இங்க பாரு, இப்படி இருக்க பேண்ட்டை மட்டும் ரெண்டா அப்படி மடக்கிக்கணும்.
ஆ. ஆ.
ரெண்டா மடக்கிக்கிட்டு இப்படி இப்படி ஒரு அடி, இப்படி ஒரு அடி.
அப்ப அந்த பித்தி அந்து போயிருமே.
அதெல்லாம் அந்து போகாது, நல்லா டைட்டா தான் போட்டிருப்பாங்க.
அந்த பின்னு குத்திக்கலாமா?
ஆமா ஆமா, இப்படி நல்லா பிழிஞ்சிட்டு இப்படி நல்லா இப்படி உதறிட்டு இப்படி காய போடணும்.
ஆ.
அவ்வளவுதான். புரிஞ்சுச்சா? நீ போய் துவ பார்க்கலாம். இந்த பக்கெட்டு போய் துவ.
அதுக்கு துணி எங்கங்க இருக்கு? அம்புட்டு நீங்க துவைச்சு போட்டீங்களே.
ஆமால, நாளைக்கு துவைச்சிடணும் என்ன?
ஏங்க, இங்க இருங்க, நான் மறந்துட்டேன். நாளைக்கு சோப்பு பொடி போட்டுட்டு துணியை போடணுமா, துணியை போட்டு சோப்பு பொடியை கொட்டணுமா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு
நாளைக்கு சொல்லித்தாங்க, என்ன?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
மறந்துட்டேன்.
அமுக்கு.